Hi friends, welcome to my channel. Evening வந்து டீ காஃபிக்கு பதிலாக ஒரு வெஜிடபிள் சூப் மாதிரி வைக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் எதில் செய்ய போகிறேன்னாக்கா, இது வந்து Ragi மாவு, கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் போல். எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ Ragi மாவு வச்சுட்டு தான் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சூப் மாதிரி நல்லா சூடாக டீ காஃபிக்கு பதிலாக எடுத்துக்க போகிறோம். இப்போ இது என்னென்னலாம் எடுத்துருக்கேன்னு பாருங்கள். பச்சை பட்டாணி, ஸ்வீட் கார்னு, இந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு சும்மா லைட்டாக ஒரு காரத்துக்காக வேண்டி, மிளகுத்தூள் காரம் அந்த அளவுக்கு பத்தாது, அதனால் விதையை எடுத்துகிட்டு ஒரு பச்சை மிளகா ஒன்றே ஒன்று வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ண கேரட்டு, கொஞ்சம் பட்டரு, மிளகுத்தூள், பூண்டு 2 பல் பெரிய பல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், அவ்வளோதான். இதை வச்சுட்டு ஒரு ஹெல்த்தியான சூப் பண்ணலாம். இப்போ வெஜிடபிள் Ragi சூப் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு போட்டுக்கலாம். அப்படியே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா போட்டுக்கலாம். கேரட்டு, ஸ்வீட் கார்ன், பச்சை பட்டாணி. இப்போ இதில் வந்துட்டு நீங்கள் இந்த காய் இல்லாமல் ஏதாவது ஒன்று இருந்தாலும் போடலாம், ஒன்றோ ரெண்டு இருந்தாலும் போட்டுக்கலாம். ப்ரொக்கோலின் போடலாம், ப்ரொக்கோலின் இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கோஸ் போடலாம், முட்டை கோஸ் போடலாம், ப்ரொக்கோலின் போடலாம், பீன்ஸ் போடலாம். நான் இப்போ ஒரு 3 பேருக்கு தான் செய்கிறேன், அதனால கொஞ்சம் வெறும் காய்ங்களா ஆகிடும், ஒரு மாதிரி சூப்பு வந்து கூட்டு மாதிரி ஆகிடும் அப்படியே. அதனால கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிட்டு இது வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுறலாம். இப்போ அந்த சூப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சாப்பிடும்போது கூட பார்த்து போட்டுக்கலாம். அப்புறம் எவ்வளோ பேர் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்குங்க. நான் ஒரு 3 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி தான் வைக்கிறேன். இப்போ அந்த காய் வேகிற நேரத்தில் இந்த Ragi மாவை கரைச்சி வச்சுக்கலாம். தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கலாம். அப்படியே நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம் அப்படியே. இப்போ கேரட்டு, பச்சை பட்டாணி எல்லாமே நல்லா வெந்துருச்சு சாஃப்டாக. இந்த டைமில் Ragi மாவு கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம் அப்படியே. இதில் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்குங்க. கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிக்குங்க. ஏன்னா வெந்தோன்னே குழ குழன்னு திக்காயிடும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணியாக அப்படி கரைச்சிக்குங்க.
வேகாமல் அப்படியே எடுத்துடாதீங்க. நல்லா அந்த குழ குழப்பு தன்மை வந்துட்டு நல்லா வேகணும். இன்னொரு 10 நிமிஷம் ஆகணும் அது. இப்போது Ragi வெஜிடபிள் சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். போதும், இப்போ எடுத்துடலாம். அப்படியே இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா போதும். ரொம்ப தண்ணியாக வச்சிங்கனாலும் ஒரு மாதிரி இருக்கும், ஸ்பூனில் எடுத்து சாப்பிட முடியாது. ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. இதுவே கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ இதில் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. தேவையான அளவு மிளகுத்தூள் போட்டுக்குங்க. சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குங்க. பெரியவங்களாக இருந்தால் நல்லா கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்டிங்கன்னா சாயங்கால நேரத்தில் நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஹெல்த்தியான வெஜிடபிள் Ragi சூப் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாருமே குழந்தைங்கள்லாம் லீவில் வீட்டில் இருக்காங்க. காஃபி டீக்கு பதிலாக நீங்கள் இது மாதிரி கொடுக்கலாம். வெறும் பாலை கொடுக்கறதுக்கு கூட நீங்கள் எப்படி கொடுக்கலாம். ஏன்னா இதுலேயே வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்குது, எது வேணாலும் போட்டுக்கலாம் நீங்கள். நான் கேரட்டு, பச்சை பட்டாணி, ஸ்வீட் கார்ன் போட்டிருக்கேன். ப்ரொக்கோலின் போடலாம், முட்டைகோஸ் போடலாம், பீன்ஸ் போடலாம். எந்த காய் இருக்கோ ஏதாவது ஒரு 2 காயோ 3 காயோ போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் Ragi மாவு கரைச்சி ஊற்றுனீங்கனாலே சூப் ரெடி ஆகிடும். நல்லா சூடாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக சூப் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா சூடாக இருக்குது.